அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற தன்னலமெல்லாம் இவங்க கிட்ட இல்லைங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க. நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க, அதே சமயம் அதே நட்புக்காக உயிரை கூட எடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க, அன்புக்கு அடிமையானவங்க, புரிதலுக்கு பேர் போனவங்க, எல்லா உறவுகளுக்கும் சரிசமமாக அன்பையும் பாசத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவங்க, ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்க, தெய்வத்தை முழுமையா நம்பக்கூடியவங்க, குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாயை போல அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. அதே சமயம் எல்லாரையும் ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அது மட்டும் கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது இவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா இவங்க அன்பை கண்மூடித்தனமா நம்பிடுவாங்க. இதனாலேயோ என்னமோ இவங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்க தெரியறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மற்றபடிக்கு சிம்மம் ராசிக்காரங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே இல்லைங்க. அந்த அளவுக்கு தைரியமானவங்க, தன்னம்பிக்கையானவங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா திட்டம் தீட்டி திறம்பட அந்த வேலையில முதலிடம் பிடிக்கிறது மட்டும் இல்லைங்க, வெற்றி ஆகிறது மட்டும் கிடையாது, அழகா நேர்த்தியா அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. இவங்கள மாதிரி நேர்த்தியா யாருனாலையும் வேலையை செய்ய முடியாது. எந்த கடமையா இருந்தாலும் சரிங்க, சிம்மம் ராசிக்காரங்க எடுத்தாங்க கவுத்தான்னு எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. பொறுப்போட பொறுமை உணர்வோட அழகா நேர்த்தியா குறித்த நேரத்துல செஞ்சு முடிப்பாங்க. அதுதாங்க இவங்களுடைய டேலண்டே. அந்த அளவுக்கு சிறப்பான குணம் வாய்ந்தவங்க. ஆனா இவங்கள மட்டும் யாருக்குமே பிடிக்காதுங்க. ஏன்னு பார்த்தா இவங்க தான் உண்மையானவங்களா போச்சே, நேர்மையானவங்களா போச்சே. உண்மையானவங்களையும் நேர்மையானவங்களையும் இந்த உலகத்துக்கு பிடிக்கவா செய்யும்? பிடிக்காதுதானே. அப்பேற்பட்ட இந்த கலி உலகத்துல நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க மட்டும் உண்மையா நேர்மையா வாழ்றது கஷ்டம் தானே. அதனாலதாங்க இது வரைக்கும் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல இவங்களுக்கு கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. இவங்க வாழ்க்கையில இரண்டு விதமான யோகங்கள் வரப்போகுதுங்க இந்த ஜூன் மாசம். இந்த யோகத்தினால இவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இவங்க இது நாள் வரைக்கும் கண்ணீர் சிந்திருப்பாங்கல்ல, அந்த கண்ணீர் எல்லாம் இனி காணாம போக போகுது. இனி சிரிப்பு சத்தம் மட்டும்தான் இவங்க குடும்பத்திலையும் இவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏற்பட போகுது. துன்பங்கள் எல்லாம் கரைஞ்சோட போகுது, இன்பங்கள் எல்லாம் பெருக போகுது. இவங்களுடைய வாழ்க்கையில இனி இன்பம் மட்டும்தாங்க, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் திருவிழா மாதிரி வாழ்க்கைய வாழ போறாங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க. அப்படி என்னங்க யோகம் வருது யோகம் வருதுன்னு சொல்றீங்க?
அது என்னங்க ரெண்டு யோகம் அப்படின்னு மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே என்னன்னு சொல்றேங்க. முதலாவதாக பார்த்துட்டீங்கன்னா மாளவிய ராஜயோகங்க. அப்படின்னா என்னங்க சொல்லுங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறது தெரியுதுங்க, சொல்றேங்க. அசுரனின் குருவான சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் நுழையிறதாங்க மாளவிய ராஜயோகம்னு சொல்றோம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா புதன் பகவானுங்க தன்னோட ராசியான மிதுத்து மிதுனம் ராசி இருக்குது இல்லைங்க, அதுல நுழையிறாருங்க. அதைத்தாங்க வக்ர ராஜயோகம்னு சொல்றோம். இந்த இரண்டு ராஜயோகங்களும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதாங்க ஏற்படுது. இதனால உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் அற்புதங்களும் நடக்க போகுது. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, இது என்னோட வாழ்க்கை தானா, என்ன இவ்வளோ சந்தோஷமா மாறிடுச்சு, இவ்வளோ சிரிப்பு சத்தமா இருக்கு, என்ன இது சூப்பரா இருக்கே அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் இந்த இரண்டு யோகங்களும் செய்ய காத்துக்கிட்டு இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க. நம்ம இனி இந்த வீடியோ பதிவுல சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த இரண்டு விதமான ராஜ யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி மாத்துது அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா பார்க்கலாங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு, எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாங்க. சிம்மம் ராசி எடுத்துக்கிட்டா மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம். கிரகணேன்னு பாத்தீங்கன்னா ராசியில கேதுங்க, களத்திரஸ்தானத்துல சனி ராகுங்க, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரனுங்க, பாக்யஸ்தானத்துல சூரியனுங்க புதனுங்க, தொழில் ஸ்தானத்துல குருங்க சந்திரனுங்க, அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் வலம் வராங்க. கிரக மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் நடக்க காத்துக்கிட்டு இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே இந்த இரண்டு யோகங்கள்னால தலகீழா மாறப்போகுதுங்க. முதலாவதாக பொதுவான பலன்களை பார்த்துட்டு அப்புறம் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. பொது பலன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு முன்னேறும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற சிம்மம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுக்கு டென்ஷன் எல்லாம் குறைய போகுது. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நீங்க சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க. நீண்ட நாளாக நீங்க வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்கல்ல, அந்த பொருட்களை எல்லாம் வாங்க போறீங்க. எதிலும் அவசரம் காண்டுட்டு இருப்பீங்க இது நாள் வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல மனசுல குழப்பம் இல்லாம அவசரம் இல்லாம தெளிவோடவும் பொறுப்போடவும் பொறுமை உணர்வோட தாங்க செயல்படுவீங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அமைதிங்க, சந்தோஷங்க. வேலை செய்யற இடத்துல பிடிச்ச மாதிரி இரு சூழ்நிலைங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? வேலையும் பிடிச்சி செய்ய போறீங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாக போகுது. பிள்ளைகள் உங்களை புரிஞ்சுக்க போறாங்க. அப்பா அம்மா உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பா இருக்க போகுது. பெண்களை எடுத்துக்கிட்டா வீடு வாகனம் வாங்க போறீங்க. குடும்பத்துக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய போறீங்க.
ஆளுங்கன்னு எடுத்துக்கிட்டா நிலம் வாங்க போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. குடும்பத்துல ஒரு அமைதி. கலைத்துறையில இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு புதிய வாய்ப்பெல்லாம் தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய கலைத்திறனை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக தாங்க இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் எடுத்துக்கிட்டா பள்ளி கல்லூரியில நல்ல மதிப்பெண் பெற்று பெற்றோர்களுக்கு நல்ல பேர் சேர்க்க போறாங்க. பணம் கையில அதிக அளவில் இருக்க போகுது. நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கையில நீங்க நாலு பேர்த்துக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் அற்புதமும் ஒவ்வொரு நாளும் நடக்க போகுது. நண்பர்களோட வருகையால உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் நடக்க போகுதுங்க. சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. ஒரு புதிய நபரோட வருகையால உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. அந்த புதிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உங்க கூட பிறந்த சகோதரர்களாக இருக்கலாம், கூட பிறக்காத சகோதரர்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க வாழ்க்கையே தலைகீழா மாற்றக்கூடிய அந்த நபர் கூடிய சீக்கிரம் வரப்போறாங்க. இந்த யோகத்தினால இந்த நபர் உங்களுடைய வாழ்க்கையவே மாத்த வந்துட்டாரு. இனி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான். அப்புறம் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதலாவதாக எடுத்துக்கிட்டா மகங்க. உங்களுக்கு இந்த மாதம் இந்த இரண்டு யோகங்கள்னால என்னென்ன பலன்களை தருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் நீங்க சக ஊழியர்கிட்ட சகஜமா பேசி சந்தோஷமா வேலை செய்ய போறீங்க. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கைகூடி வரப்போகுது. கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேற போகுது. மனசுல நிம்மதி உண்டாக போகுது. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூக்கம் இல்லாம கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிம்மதியா சந்தோஷமா உறங்க போறீங்க. மனசுல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம சங்கடமும் இல்லாம பிடிச்ச வாழ்க்கைய பிடிச்ச மாதிரி வாழ போறீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க நிறைவேற்றிக்க போறீங்க. அடுத்தவங்களுக்காக நீ நீங்க பயப்பட போறது கிடையாது. உங்களுக்கான வாழ்க்கைய நீ ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தாங்க. அடுத்ததா எடுத்துக்கிட்டா பூரம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த இரண்டு யோகங்களும் எந்த விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் இழுபறியில இருந்த கோர்ட்டு கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. திருமணத்தை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க போறாங்க. கடவுளோட விசேஷத்துல கலந்துகிட்டு கடவுளை மனதார வேண்டிக்க போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா நடக்க போகுது. மேலதிகாரிகளோட உங்களுடைய குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் உங்களுக்கு சம்பள உயர்வெல்லாம் கொடுப்பாருங்க. மேலதிகாரி பொறுப்புகள் எல்லாம் கூட போகுது. பொறுப்புகள் கூடுனாலும் உங்க தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. இனி உங்களுடைய இல்லத்துல சிரிப்பு சத்தம் மட்டும்தான், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க நீங்க பிடிச்ச மாதிரி வாழ போறீங்க. அடுத்ததாக எடுத்துக்கிட்டா உத்திரம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் இந்த இரண்டு யோகங்களால் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உடல்நிலை சிறப்பாக இருக்க போகுது. நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நினைச்சபடி தடைகள் இல்லாம நடக்க போகுது. வாழ்க்கை துணை மூலமாக உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாக போகுது. சகோதர சகோதரிகள் இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் மறைய போகுது. எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா பண விஷயம். பணத்தை மட்டும் யாரை நம்பியும் கொடுக்க கூடாது. இந்த காலத்துல யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குதுங்க. அதனால பணத்தை கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான், அது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டுறணும். அடுத்தவங்களுக்காக நம்மளுடைய வாழ்க்கைய அர்ப்பணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கடவுள் நம்மளை எதுக்காக படைச்சாரு அப்படின்னு யோசிங்க. நிச்சயமா புரியும், கடவுள் நம்மளதான் வாழ்றதுக்காக படைச்சிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். உங்க வாழ்க்கையும் அந்த நிமிஷத்துல இருந்து சிறப்பாயிருக்கும். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்கணுமா? இந்த இரண்டு யோகங்கள் மூலமாக இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மகாலட்சுமி ஆலயத்திற்கு போயிட்டு மகாலட்சுமி தாயை மனதார வேண்டிவாங்க. அந்த தாய் உங்க குடும்பத்துல மகாலட்சுமியும் செல்வ செழிப்பையும் வர வைப்பாங்க. உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி இரட்டிப்பா கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.